அக்கா, நீங்கள் இந்த ஊரில் எத்தனை வருஷமாக்கா இருக்கிறீங்க? இந்த ஊர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வசதிலாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
நாங்கள் இந்த ஊருக்கு வந்து 1.5 வருஷம் ஆகுதுமா. இந்த ஊர் எங்கள் ஊரோட நல்லா தான் இருக்குது. வசதிலாம் நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லை. எனக்கு என் பொண்ணு என் வீட்டுக்காருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. என் பையனுக்கு தான் பிடிக்கலன்னு அப்போ அப்போ எதனா சொல்லிகிட்டே இருப்பாம்மா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைம்மா, எல்லா வசதியும் இருக்குதும்மா.
ஓ அப்படியாக்கா, சரிங்கக்கா சரிங்கக்கா. நாங்கள் கூட எங்கள் ஊர் பிடிக்கலன்னு சொல்லி இங்கேயே வந்துட்டோம்க்கா. இதே என்னோடய வீட்டுக்காரோடைய பிறந்த ஊர், அதான் வந்துட்டோம் இங்கேயே.
கார் சவுண்டு கேட்குது, எல்லாரும் வந்துட்டாங்க போல்.
டாடி டாடி, அம்மா வேற வழியிலே உட்காந்துருக்காங்க டாடி. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, அம்மா திட்டுவாங்களான்னு.
எல்லாரும் வந்துட்டாங்க போல். இவங்க தான் என்னுடைய வீட்டுக்காரு, என்னுடைய பசங்கம்மா. எல்லாரும் கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு போனாங்க, எல்லாம் இப்போ தான் வராங்க. வாங்க வாங்க. என்ன பசங்களா இவ்வளோ அழுக்காக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருக்குது, அழுக்காக இருக்குது. எங்கே போய் ஆடிட்டு வரீங்க? அப்பா ஃபோன் பண்ணாருன்னு தானே போனீங்க, அப்புறம் எப்படி இப்படி சேரலாம் ஆச்சு ட்ரெஸ்லலாம்? என்னதான் பண்ணிட்டு வரீங்க? ஏங்க நீங்கள் ஃபோன் பண்ணது தானே பசங்களாம் வந்தாங்க. நீங்களும் ஈரமாக இருக்கீங்க, பசங்களும் ஈரமாக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் இப்படி அழுக்காக இருக்குது, என்னதான் ஆச்சு?
அது ஒன்றும் இல்லம்மா, காரு தள்ளிட்டே இருந்தோமா, கார்ல உள்ள சேர்ல எங்க மேல அடிச்சிடுச்சு. குளத்துல வேற கழுவணும், அதான் இப்படி சேரா இருக்கிறோம்.
குளத்துல இறங்கி கழுவுனீங்களா? குளமே அழுக்காக இருக்கும், இதில் வேற அதில் வேற இறங்கி கழுவுனீங்களா? சரி, நீங்கள் கழுவுனது இல்லாமல் பசங்களை வேற கழுவ சொல்லி இப்போ பசங்களும் அழுக்காக இருக்கிறாங்க பாருங்க. இப்போ 2 பேரும் கோல்டு பிடிக்க போகுது. ஏ தீபா, நீயும் கழுவுனியா? உனக்கு கோல்டு சீக்கிரமாக பிடிச்சிரும் தானே, எதுக்கு நீ இப்படி பண்ணுற? அவங்க 2 பேரும் கழுவிட்டுருக்கலாம்ல. சரி சரி, போய் குளி, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன். சீக்கிரமாக போய் குளி. ரொம்ப தண்ணி ஜில்லுன்னு இருந்திருக்கும், ட்ரெஸ்ஸில் தண்ணிலாம் வேற இருக்குது. ரொம்ப நேரம் அப்படியே இருந்தா சளி பிடிச்சிக்கும். போ, சீக்கிரமாக குளி. சீக்கிரமாக குளிக்காமல் உள்ளே வரக்கூடாது. டேய் தீபக், நீயும் இவங்க கூட சேர்ந்து அழுக்கு மூட்டையாக மாறிட்டியா? எப்படிடா நீ போய் சேத்துலாம் விளாட்ற? நீ தான் விளையாட மாட்டியே, குளத்துலையும் குளிக்க மாட்ட, அப்புறம் எப்படி இப்படி அழுக்கா வந்திருக்க? என்னமோ போ, இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் டேட்டி ஃபிலோவாக மாறிட்ட. போ, நீயும் போய் குளி போ.
நல்ல வேளை, நான் கூட அம்மா அடிப்பாங்கன்னு நினைச்சேன், திட்டியே அமிச்சிட்டாங்க. வா நம்ம போய் குளிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் குளிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ குளி சரியா? ஏய் தீபக், நம்ம பூச்செடியில் எல்லோ கலரில் பூலாம் பூத்துருக்குடா, ரொம்ப அழகாக இருக்குடா. வாவ், சூப்பராக இருக்கு. சரி சரி, ஃபஸ்ட்டு நம்ம போய் குளிப்போம், அதுக்கப்புறமா அந்த பூவை பறித்து தலையில் வச்சுக்கலாம். ஐயோ, தண்ணி என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. ஓ my God, நான் எப்படி குளிக்க போகிறேனே தெரியல. ரொம்ப தண்ணி ஜில்லுன்னு இருக்கு. ஐயோ குளிருமே. ஏற்கனவே குளத்துல நேரம் நனைஞ்சிட்டு வந்தேன், அது வேற ஜில்லுன்னு இருக்கு உடம்பு ஃபுல்லாக. இப்போ இந்த தண்ணி வேற ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி குளிப்போம். ஆ ஆ, தண்ணி ஜில்லுன்னு இருக்கே அம்மா. ஆ, ஐயோ அப்பாடா, எம்மாடி இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. ஐயோ ஐயோ, கொஞ்சம் மதியத்துக்கு மேலே குளிச்சிருக்கலாம் போலயே, இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. ஆ, சரி என்ன பண்ணுறது? ஷாம்பு ஊற்றி நல்லா சீக்கிரமாக தேய் தேய்ன்னு தேய்ச்சி அப்புறமா குளிப்போம். தண்ணி வேற இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. சரி சரி, ஊற்ற ஊற்ற சரியாயிடும். ஓ, ஷாம்பை வேற அதிகமாக ஊற்றிட்டேனே. ஆ, பொறுமையாக தேய்ப்போம். தண்ணி ஒரு இடத்துல ஜில்லுன்னு இருக்கிறது நல்லது தான். நான் குளிக்க போறேன். டன் டனடன் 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 டன். நான் குளிக்க போறேன். இவ்வளோ நுரையில குளிக்க போறேன். நான் இவ்வளோ நுரையில குளிக்க போறேன். ஆ, கண்ணெறியுது கண்ணெறியுது, தண்ணி ஊற்றுவோம். குளிக்கணும் குளிக்கணும், சோப்பு போட்டு குளிக்கணும், தேய்க்கணும் தேய்க்கணும், உடம்பெல்லாம் தேய்க்கணும். அழுக்கு போகுது, எவ்வளோ அழுக்கு போகுது. தேய்க்கணும் தேய்க்கணும், குளிக்கணும் குளிக்கணும். அம்மாடி தண்ணி ஜில்லுன்னு இருக்குது. ஆ ஆ, குளிருது குளிருது. அம்மாடி எவ்வளோ தண்ணி ஜில்லுன்னு இருக்குது. அம்மா என்ன இது, தேய்க்க தேய்க்க நுர வேற வந்துக்கிட்டே இருக்கு. நிறைய ஷாம்பு போட்டுட்டோம் போல, கொஞ்சமாக போட்டிருக்கலாம். தேய்க்க தேய்க்க தண்ணியில் நுரையும் வருதே. நான் என்ன பண்ணுறது? இது தேய்க்கிறதுக்குள்ளேயே நான் என்ன பண்ண போகிறேனோ. தண்ணி வேற ஜில்லுன்னு இருக்கு. ஆ, தண்ணி இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும் தெரிஞ்சிருந்தா அம்மாவை சுடு தண்ணியாச்சும் வைக்க சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்புறமா குளிச்சிருக்கலாம் கொஞ்சம் மதியத்துக்கு மேலே. இவ்வளோ தண்ணி ஜில்லுன்னு இருக்கு. ஆ, குளிருதே. ஓ my God, என்னுடைய முடி, ஐயோ இவ்வளோ முடி கொட்டுதே. என் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாத அன்பு, அம்மா கிட்ட சொல்லி நானி வாங்க போகிறேன். ஐயோ, அம்மா கிட்ட சொன்னா அடிப்பாங்களே, என்ன பண்றது? அம்மாட்ட சொல்லி தான் ஆகணும். அம்மா அப்பயே என்கிட்ட சொன்னாங்க, தலையில எண்ணெய் தேய் தேயின்னு. இப்படி எண்ணெய் தேய்க்காம இருக்கிறதுனால தான் என் தலையில இவ்வளோ முடி கொட்டுது. சீக்கிரமா நம்ம குளிச்சுட்டு போய் அம்மாவை நல்லா எண்ணெய் தேய்க்க சொல்லணும். இல்லைன்னா அம்மா நம்மளை திட்டுவாங்க. இருக்க இருக்க முடியும் ஒல்லியாயிடும் கொட்டி கொட்டி. அப்புறம் எல்லாரும் என்ன சொட்ட தீபா சொட்ட தீபான்னு கூப்பிடுவாங்க. எனக்கு இந்த பேரே பிடிக்கல. சரி, கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்து குளிப்போம். இப்படி உட்காந்து குளிக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம ஊரில் இருக்கும் போதெல்லாம் எப்படி இப்படி தானே குளிப்போம். இப்போல்லாம் மறந்தே போச்சு. இந்த கிராமத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நின்றுட்டே குளிக்கிறதா இருக்குது. நம்ம ஊர்லனா இப்படியே குளிப்போம், எவ்வளோ ஜாலியாக இருக்கும். சரி, என்ன பண்ணுறது, இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த பாத் டப் மாதிரி ஆயிடுச்சு இதுவும்.
நல்லா தான் இருக்கு. சரி சரி, ரொம்ப நேரம் தண்ணியிலே விளையாடிட்டு இருந்தா அம்மா வேற திட்டுவாங்க. நான் குளிச்ச நேரம் எவ்வளோ தூரம் இருக்கு, இதில் உருண்டு பிறண்டா எப்படி இருக்கும்? சீச்சி, இதெல்லாம் அழுக்கு, வேணாம் வேணாம். சரி நம்ம போவோம். நல்லா குளிச்சு முடிச்சாச்சு. சரி அம்மா கிட்ட போய் இதுமாரி முடியெல்லாம் கொட்டுது அப்படின்னு சொல்லுவோம். எப்படியும் அம்மா திட்டுவாங்க தான், இருந்தாலும் கொஞ்சம் ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டுற வேண்டியதான். எண்ணெய் தேய்க்க சொல்லணும், நல்லா தலையை வாரணும். இதுக்கப்புறம் ஒழுங்காக நம்ம தலையெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி தலை வாரணும்ப்பா, தலை வாராமல் இருக்கக்கூடாது. சரி போகலாம். டேய் தீபக், நான் குளிச்சிட்டேன்டா, நீ போய் குளி.